அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். பங்குனி உத்தரம் மார்ச் மாதம் 24ஆம் தேதி வருதா, 25ஆம் தேதி வருதா, எந்த அன்னைக்கு விரதம் இருக்கணும் அப்படிங்கிறது குறித்து நிறைய பேருக்கு நிறைய விதமான சந்தேகங்கள் இருக்கும். மேலும் அந்த நாளில் தாலி கயிறு மாற்றலாமா மாற்றக்கூடாதா, அப்படி மாற்றுவதாக இருந்தால் எந்த நேரத்தில் மாற்றணும் அப்படிங்கிற சந்தேகமும் இருக்கும். இதுக்கெல்லாம் தீர்வு கொடுக்கும் வகையில் நேற்று இரவே ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தாங்க. மேலும் பங்குனி உத்தர நாளில் எந்தெந்த தெய்வங்களை வழிபாடு செஞ்சால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத குறித்தும் அதில் வந்து சொல்லியிருப்பேன். அதை பார்த்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கு முழு தெளிவான விளக்கமும் கிடைக்கும். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா அதையும் பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளவுதான் வந்து பணம் சேர்த்தி வச்சிருந்தாலும் ஒரு சிலருக்கு தங்கம் வாங்கிறதுக்கான யோகம் அப்படிங்கிறது ஒன்று அமையவே அமையாது. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கையில் காசு இருக்காது, இருக்கிற நகையும் வந்து அடமானத்துக்கு போயிருக்கும். ஒரு சிலருக்கு காசு நிறையா இருக்கும், ஆனால் நகை வாங்கிறதுக்கு உண்டான பாக்கியம் வந்து அமையாது. இது போல நிறைய பேர்த்துக்கு நிறைய விதமான பிரச்சனைகள் வந்து இருக்கும். இந்த பிரச்சனைகள் எல்லாம் ஏன் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு இருக்கக்கூடிய சொர்ண தோஷங்களால தான். இந்த சொர்ண தோஷம் நீங்குவதற்காக ஒரு தீர்த்தம் வந்து ரெடி பண்ணி வீடு முழுவதும் தெளிக்க சொல்லி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தாங்க. மேலும் வியாழக்கிழமை நாளன்று பணம் சேரவும் நகை சேரவும்ட்டு வார வாரம் நம்ம சேனலில் அடுத்தடுத்து வீடியோக்கள் வந்து போட்டுகிட்டே இருந்தேன். அதில் ஏதாவது ஒரு பரிகாரத்தை நீங்கள் இந்த நாளில் செய்யும் போதும் நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நம்ம சேனலில் போய் பாருங்கள். வியாழக்கிழமை பரிகாரம்னு குறித்து நான் போட்டிருப்பேன், நிறைய இருக்கும். அதில் உங்களுக்கு எது செய்வதற்கு வசதி கிடைக்குதோ வாய்ப்பு கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் செஞ்சு பலனடைங்க. மேலும் நான் சொன்ன அந்த தீர்த்தத்தை கூட நீங்கள் ரெடி பண்ணி வச்சு வீடு முழுவதும் தெளிக்கிறது ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது, ஏற்கனவே நான் வந்து இந்த முறை குறித்து போன மாதமும் 2 மாதத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் வந்து சொல்லியிருந்த முறை தான். அதை செஞ்சு ஒரு சகோதரிக்கு வந்து உடனடியாக பலன் கிடச்சிதுன்னு சொல்லி எனக்கு மெசேஜ் வந்து அனுப்பிச்சிருந்தாங்க. அன்ஃபார்ச்சுனேட்டாக என்னால் வந்து அந்த மெசேஜை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வைக்க முடியல. அவங்களுக்கு வாழ்த்துக்கள் மட்டும் அனுப்பிட்டு அப்படி நான் மறந்துட்டேன். இருந்தாலும் அந்த முறையை இன்னைக்கு நீங்கள் செய்வதன் மூலமாக உங்களுக்கும் பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால தான் இந்த வீடியோவில் வந்து அதை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். மேலும் அது ஒரு சிஜில் சிம்பிளை பற்றி தான் அப்படிங்கிறதுனால இதுக்கு எந்த ஒரு பூஜைகளும் வழிபாடுகளும் நம்ம செய்ய தேவையில்லை. அதனால நோ ரூல்ஸ் நோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ். வீட்டில் பெண்கள் மாதவிடாய் சமயத்தில் இருந்தாலும் தாராளமாக இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணலாம். ஆண்கள் பெண்கள் யாருக்கெல்லாம் பண தேவை, நகை தேவை இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களோ, அதாவது நகை வாங்கணும்னு ஆசைப்படுறோம், அடமானத்தை வச்ச நகையை மீட்கணும்னு விரும்புகிறோம் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, அவங்க எல்லாருமே இதை வந்துட்டு நீங்கள் முயற்சி பண்ணலாம். இன்றைக்கி வீட்டில் நான்வெஜ் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டுன்னு இருந்தாலும் தாராளமாக வந்துட்டு இந்த முறையை நீங்கள் செய்யலாம். வியாழக்கிழமை நாள் அப்படின்னாவே மங்களத்தை தருகின்ற குரு பகவானுக்கும் குபேர சம்பத்தை அள்ளித்தரக்கூடிய குபேரருக்கும் உகந்த நாள்னு உங்கள் எல்லாருக்குமே வந்து தெரியும். மேலும் லக்ஷ்மி குபேர பூஜை கூட இந்த நாளில் செய்யும்போது அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். இது போல் பூஜைகள் வழிபாடுகள்னு செய்யறதுக்கு கூட நிறைய வந்து நம்ம வேலைகள் வந்து செய்கிற மாதிரி இருக்கும். அதாவது வீடு துடைக்கணும், விளக்கெல்லாம் க்ளீன் பண்ணணும், சாமி படங்களை சுத்தம் பண்ணணும், மந்திரங்கள் சொல்லணும், இதெல்லாம் வந்து செய்யணும். ஆனால் இது போல் சிஜில் சிம்பல் வரைகிறது, ஏஞ்சல் நம்பர் பயன்படுத்துறது, இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்பிக்கை அப்படிங்கிறது ஒன்று வச்சிங்கனாவே போதும், பலன் கிடைச்சிரும். மேலும் இதுக்கு எந்த ஒரு வேலையும் இல்லைங்கிறதுனால ஒரே நிமிஷத்திலே நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். மேலும் நிறைய நம்ம சேனலை பார்த்து செஞ்ச சகோதரிகளுக்கு இந்த முறை வந்து நல்ல ரிசல்ட் வந்து கொடுத்துருக்கு. ஏஞ்சல் நம்பர்ஸ் ஆகட்டும், சிஜில் சிம்பல்ஸ் ஆகட்டும், நல்ல வந்து ரிசல்ட்டை வந்து கொடுத்துருக்கு. இது குறித்து நான் போன மாதம் போட்ட வீடியோக்களில் கூட அவங்களுடைய மகிழ்ச்சி செய்தியெல்லாம் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் வந்து உங்களுக்கு நான் வீடியோலேயே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி விட்டுருப்பேன். அவங்க எந்த அளவுக்கு வந்து பலன் அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும், நம்பிக்கையோடு இது போன்ற விஷயங்களை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக சொல்லியிருந்தேன். சரி, இது போல் ஒரு பணம் சேர்த்தணும், நகை சேர்த்தணும் அப்படிங்கும்போது நம்மளுடைய மைண்ட் செட் மற்றும் அந்த உடல் சம்பந்தப்பட்ட அந்த ஆரோக்கியம் அப்படிங்கிறதும் இந்த இடத்துல பெரிய இடத்த பிடிக்குது. சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரு எய்ம் வந்து வச்சுருக்கோம், அதை ரீச் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு தேவையான மைண்டும் நம்மளுக்கு நல்லா ஒர்க் ஆகணும், அதே சமயத்தில் நாமளும் வந்து ஹெல்த்தியாக இருக்கணும். அதனால இது ரெண்டுமே முக்கியம். கூடவே வந்துட்டு நகை பணம் சேரணும் அப்படின்னா குபேரருடைய அருளும் குரு பகவானுடைய அருளும் பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கணும். அவங்க ரெண்டு பேர்த்தோட அருள் கிடைச்சிச்சுன்னா மட்டும்தான் நம்மளால மென்மேலும் பொன் பொருள் ஆபரணத்தை சேர்க்க முடியும், அடகுல வச்ச நகையும் வந்து மீட்க முடியும். அந்த குபேரருக்கும் குரு பகவானுக்கும் உகந்த இந்த வியாழக்கிழமை இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுறது நல்ல ரிசல்ட்டை வந்து கொடுக்கும். மேலும் இன்று தேதி பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் 21ஆம் தேதி, மாதம் பார்த்தீங்கன்னா 3. இந்த தேதியிலேயே 2 + 1 3 அப்படின்னு நமக்கு கிடைக்குது. மேலும் மாதத்துலேயும் வந்து 3 அப்படின்னு கிடைக்குது. இந்த 3 அதாவது 3 அப்படிங்கிற எண் பார்த்தீங்கன்னா குரு பகவானுக்கு உரிய எண்ணா கருதப்படுது. குரு பகவானுக்கு உரிய எண் குரு பகவானுக்கு உகந்த இந்த வியாழக்கிழமை நாள்லேயே வரும்போது கண்டிப்பாக வந்து பலன் கிடைக்கும். மேலும் நம்ம வரையக்கூடிய இந்த சிஜில் சிம்பல் அப்படிங்கிறதும் பார்த்தீங்கன்னா இந்த எண்ணோட தொடர்புடையவையாக தான் இருக்கும். அதனால இன்னுமே நமக்கு நல்லாவே ஒர்க் ஆகும். சரி, இப்போ நீங்கள் இந்த வீடியோவை பார்க்கும்போது ஆஃபீஸில் இருந்தாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, ஒரு 2 நிமிடம் வந்து மனதை வந்து அமைதிப்படுத்திக்கோங்க.
இந்த அமைதிப்படுத்துவதற்காக நீங்கள் தண்ணீர் குடிச்சிக்கிட்டாலும் சரி, நல்லா மூச்சை இழுத்து விட்டு ரிலாக்ஸ் ஆகிட்டிங்கனாலும் சரி, ஆனால் யார் கூடயும் பேசாமல் ஃபுல் கான்சன்ட்ரேஷனோட வந்துட்டு செய்யுங்க. அப்போதான் நல்ல பலன் கிடைக்கும். இதுக்கு வந்து எந்த ஒரு நேரம் காலமும் நீங்கள் பார்க்க தேவையில்லை. இல்லை எங்களுக்கு சரியான நேரம் ஒன்று சொல்லுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, குருஹோரை நேரமான காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9 இந்த நேரங்களில் இதை நீங்கள் செய்யும்போது இன்னும் பலன் கிடைக்கும். மேலும் குபேர காலமான மாலை 5 மணியிலிருந்து இரவு 8 மணி வரைக்கும் இருக்கிற நேரத்தில் செய்யும் போதும் நல்ல பலன் கிடைக்கும். இன்னைக்கு வியாழக்கிழமையாக இருக்கிறதுனால 8 to 9 குருவாரையும் இருக்குது இல்லையா, அதனால் மாலை 5 மணியிலேருந்து இரவு 9 மணிக்குள்ளே கூட நீங்கள் இதை செய்யலாம். ஒருவேளை உங்களால் இது மாதிரி நேரம் காலம்லாம் பார்க்க முடியாது, அதெல்லாம் ஞாபகம் வச்சுட்டு பண்ண முடியாதுன்னு நினச்சிங்கன்னா இன்று இரவு 12 மணிக்குள்ளே நீங்கள் எப்போ வேணால் செய்யலாம். ஏன்னா இரவு 12 மணி வரைக்கும் நமக்கு இந்த 3 3ங்கிற சேர்க்கையும் இருக்குது, அதே போல் வியாழக்கிழமையும் இருக்குது. இப்போ உங்களை நீங்கள் நல்லா ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு க்ரீன் கலரில் இங்கு வரக்கூடிய பேனாவோ ஸ்கெட்ச் பென்சிலோ மார்க்கரோ வந்து எடுத்துக்கோங்க. இந்த பச்சை நிறம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மணி அட்ராக்ஷனுக்கும் பெரிதளவில் உதவும், தங்க ஆபரண சேர்க்கைக்கும் வந்து பெரிதளவுலையும் உதவும். அதனால் நம்ம இதை வந்து எடுத்துக்கிறோம். மேலும் குபேரருக்கு உரிய நிறம்னு பார்த்தீங்கன்னா இந்த பச்சை நிறம். அது இந்த வியாழக்கிழமை நாளில் பயன்படுத்தும் போது அற்புதமான பலன் வந்து கொடுக்கும். நான் இந்த சிம்பிளை ஏற்கனவே வந்து என்னுடைய கையில் வந்து வரைஞ்சி வச்சுட்டேன். ஏன்னா என்னால் ஒரே கையிலே வீடியோவையும் எடுத்துகிட்டு வரைஞ்சி காட்ட முடியாது அப்படிங்கிறதுனால நான் அப்படி பண்ணிக்கிட்டேன். இருந்தாலும் இது வரைவதற்குண்டான முறையை நான் உங்களுக்கு ஒரு பேப்பரில் வந்து வரைஞ்சி காட்டுறேன். நீங்கள் இது மாதிரி கூட பார்த்து வரைஞ்சிக்கோங்க. மேலும் இது உங்களுடைய உடலின் இடது பாகத்தில் தான் வரையணும். அதாவது இடது கையினுடைய கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதியிலேயோ இல்லை மணிக்கட்டு பகுதியிலேயோ தான் நீங்கள் இதை வரையணும். அப்போ தான் நல்ல ரிசல்ட் வந்து கொடுக்கும். சரி, இது எப்படி வரையலாம் அப்படின்னு பார்த்தலாம். முதல்ல வந்துட்டு வழக்கம் போல் ஒரு எனர்ஜி சர்க்கிள் வந்து வரைஞ்சிக்கோங்க. இந்த சர்க்கிளை வரையறதுக்கு நீங்கள் மூடி, காம்பஸ், வளையல்னு எதை வேணாலும் பயன்படுத்திக்கலாம். கேப் வந்து இல்லாமல் பார்த்துக்கோங்க. அடுத்து நம்ம உள்ள வந்து முதல்ல 2 அப்படின்னு வந்து போடணும். அடுத்தது அதுக்கு கூடவே வந்து 1 அப்படின்னு சொல்லி போடணும். இதில் 2 கூட்டல் 1ங்கிறது 3 அப்படின்னு நமக்கு கிடைக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா குரு பகவானுக்கு உரிய எண்ணா இருக்கிறதுனால இந்த இடத்துல நமக்கு பர்ஃபெக்டாக வந்து மேட்ச் ஆகுது. அதுக்கு கீழே வந்துட்டு இது போல் வளைவான ஒரு சிம்பிளை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. மேலே வந்து சின்ன சின்னதாக கோடுகள் வந்து போட்டுக்கோங்க. அதுக்கு கீழே வந்து 3 கோடுகள் வந்து போடுங்க. பக்கத்திலேயே வந்துட்டு இந்த பக்கம் சந்திரனுக்கு உரிய இந்த சிம்பலையும் இந்த பக்கம் சூரியனுக்குரிய சிம்பலையும் போடணும். நான் முன்னே சொன்னேன் இல்லையா, நம்ம ஏதாவது ஒரு காரியம் எடுக்கிறோம், அதில் ஜெயிக்கணும் அப்படின்னா நமக்கு உடல் ஆரோக்கியமும் முக்கியம், மன தெளிவும் முக்கியம் அப்படின்னு வந்து அதுக்காக தான் இந்த இடத்துல குரு பகவானுடைய அருள் கிடைப்பதற்காக நம்ம சூரிய சந்திரரையும் வந்துட்டு வரைஞ்சிக்கிறோம். முடிஞ்சால் இது வரையறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு ஏதாவது வாசனை திரவியங்கள் கிடைச்சிச்சு, அதாவது பர்ஃப்யூம் ஏதாவது கிடச்சிச்சின்னா இந்த இடத்துல அப்ளை பண்ணி விட்டுட்டு அதற்கப்புறமா கூட நீங்கள் வரைஞ்சிக்கிறது இன்னும் நல்ல ரிசல்ட் வந்து கொடுக்கும். இப்போ வரைஞ்சி முடித்த கையோட ஒரு நிமிடம் அப்படியே கண்களை மூடி உங்களுக்கு தேவையான பணம் மற்றும் நகை சேர்வ மாதிரி ஒரு கற்பனை பண்ணிக்கோங்க. மேலும் பேங்க்கில் அடமானத்துக்கு வச்ச நகை கூட மீட்டு வர மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. இப்படி நம்ம கற்பனை செய்வதன் காரணம் பார்த்திங்கன்னா அப்போ தான் நம்ம இந்த பிரபஞ்சத்தின் மீது நம்பிக்கை வச்சிருக்கிறோம் அப்படிங்கிறத வெளிப்படுத்த முடியும். அதுக்காக தான் இந்த மாதிரி வந்து நம்ம பண்ணிக்கிறோம். மேலும் இது வரைஞ்சி முடித்த கையோட உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் தாராளமாக வந்து பார்க்கலாம். மேலும் இந்த நாள் முழுவதும் இது உங்கள் கையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறதும் இன்னும் நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். அதனால் நடுவில் ஏதாவது ஒரு காரணத்தினால இது அழிஞ்சிச்சுன்னா கூட திரும்பவும் கூட நீங்கள் இதை கையில் வந்து வரைஞ்சி வச்சுக்கலாம். மேலும் இது போல் ஒரு வெள்ளை நிற பேப்பரில் நீங்கள் வரைஞ்சி கூட உங்களுடைய பர்ஸில் வச்சுக்கலாம். இதே போன்ற ஒரு முறையை ஒரு சகோதரி பண்ணி அவங்களுக்கு வந்து குண்டுமணி அளவு கூட தங்கம் இல்லை, ஆனால் எனக்கு தங்கம் வாங்கும் யோகம் கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் இந்த நாளில் சொல்லும்போது நீங்களும் இதை பயன்படுத்துவீங்க இல்லையா, அதனால தான் மறுபடியும் இதே முறையவே வந்து உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா அந்த வீடியோவை நிறைய பேர் பார்த்துருக்காம கூட போயிருக்கலாம். அதனால் நீங்கள் இன்றைக்கி பார்த்துட்டீங்க இல்லையா, இன்றைக்கி செய்யுங்க. கண்டிப்பாக வந்து உங்களுடைய பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். பணம் மற்றும் நகை சேரும் பாக்கியம் வந்து கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.